தினசரி தலைப்பு செய்திகளை தெரிந்து கொள்ள PrabaasKadhambam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் வேட்புமனு தாக்கல் நாளை தொடங்க உள்ளது. கர்ப்பிணியை தாக்கிய நோடோவதி என்ற அரிய வகை நோயை சிகிச்சை அளித்து அரசு மருத்துவர்கள் குணப்படுத்தியுள்ளனர். ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு செலவிடும் பணத்தை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தலாம் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை கருத்து தெரிவித்துள்ளது. குவைத் தீ விபத்தில் 3 தமிழர்கள் உயிரிழந்துள்ளனர். இதயத்தின் மெல்லிய தசைகள் மெழுகாய் உருகுகின்றன என குவைத் தீ விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு வைரமுத்து இரங்கல் தெரிவித்துள்ளார். தமிழக போலீசார் கொந்தளிப்பில் உள்ளதாக மொட்டை கடிதம் எழுதிய காவலருக்கு மீண்டும் பணி ஐகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. பிரதமர் மோடிஜி 7 மாநாட்டில் பங்கேற்பதற்காக இன்று இத்தாலி செல்கிறார். குவைத் தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். குவைத்தில் தீ விபத்தில் மனித சதைகள் கருகிய வாசம் உலக காற்றில் வீசுவதாக வைரமுத்து தெரிவித்துள்ளார். குவைத் தீ விபத்தில் தமிழர்களை மீட்க நடவடிக்கை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதிரடி உத்தரவிட்டுள்ளார். குவைத்தில் தொழிலாளர்கள் குடியிருப்பு கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டதில் பலி எண்ணிக்கை 53ஆக உயர்ந்துள்ளது. நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் மாஞ்சோலை தொழிலாளர்கள் வீடுகளை காலி செய்ய கெடு தனியார் நிறுவனம் நோட்டீஸ் வழங்கியது. ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழா மேடையில் தமிழிசை சவுந்தரராஜனை அமித்ஷா கண்டிப்பது போல் வெளியாகியுள்ள வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. காவிரி டெல்டா படுகையில் பருவமழைக்கு முன்பாக தூர்வார வேண்டுமென அமைச்சர் துரைமுருகன் அறிவுறுத்தியுள்ளார். வட்டாட்சியர் அனுமதி பெற்று குளம் ஏரிகளில் இலவசமாக மண் எடுக்கலாம் என முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். வேலூர் மாவட்டத்தில் மாப்பிள்ளைக்கு தங்கச் சங்கிலி போடாததால் திருமணம் நிறுத்தப்பட்டதாக போலீசில் இளம்பெண் புகார் அளித்துள்ளார். சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழாவில் பங்கேற்றது மகிழ்ச்சி என ரஜினிகாந்த் பேட்டியளித்துள்ளார். ஜார்க்கண்டில் 14 வயது சிறுமியை அவரின் காதலன் தனது நண்பர்களுடன் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் நடந்தேறியுள்ள நிலையில் காதலன் தலைமறைவாகியுள்ளது ஜார்க்கண்டில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. T20 உலகக்கோப்பை போட்டியில் 25வது ஆட்டத்தில் இந்தியா 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அமெரிக்காவை வீழ்த்தியது. T20 உலகக்கோப்பையில் டாஸ் வென்ற நியூசிலாந்து பந்துவீச்சுக்கு தேர்வாகியுள்ளது. தமிழகத்தில் கோடை வெப்பத்தால் குறைந்திருந்த ஆவின் பால் கொள்முதல் தற்போது மீண்டும் அதிகரித்துள்ளது. நேற்று முன்தினம் அதிகபட்சமாக 33.4 லட்சம் லிட்டர் பால் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு ரூபாய் 160 குறைந்து ஒரு சவரன் 53,280க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் ஆபரண தங்கத்தின் விலை ரூபாய் 20 குறைந்து 6,660 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தமிழகத்தில் அடுத்தடுத்த நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் மீண்டும் ஒரு அறிவிப்பினை வெளியிட்டுள்ள நிலையில் இது தமிழக மக்களுக்கு மகிழ்ச்சியை தந்து வருகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றும் ஒரு செய்தியில் சந்திப்போம். வணக்கம்.